நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மகாராஷ்டிராவின் தானே டோம்பிவிலியைச் சேர்ந்த வித்யா பட்கர். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் தினமும் அற்புதங்களை அனுபவிக்கும் பாக்கியம் பெற்றுள்ளேன். நவம்பர் மூன்றாம் தேதி என் வயிற்றின் வலது பக்கத்தில் கடுமையான வலியை அனுபவித்தேன். அது மிகவும் தீவிரமானது. நான் மருத்துவமனையில் சேர வேண்டியிருந்தது. பல ச பரிசோதனைகளுக்கு பிறகு சிடி ஸ்கேன் செய்தலில் சிறுநீரகத்துடன் இணைக்கப்பட்ட சிறுநீர் குழாய் மிகவும் குறுகியதாக சுருங்கிவிட்டதாகவும் அதனால் உடனடியாக அறுவை சிகிச்சை தேவை என்றும் புரிந்தது. ஸ்டண்ட் பொருத்த வேண்டும் என்றும் அது வேலை செய்யவில்லை என்றால் பெரிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என்றும் மருத்துவர்கள் என்னிடம் தெரிவித்தனர். ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் ஒரு சிறு அறுவை சிகிச்சை மூலம் எனக்கு எல்லாம் தீர்ந்துவிட்டது. வைக்கப்பட்ட ஸ்டென்ட் சரியாக வேலை செய்தது. நான் முழுமையாக குணமடைந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவர்களின் தெய்வீக தலையீட்டிற்கு நான் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மூன்று நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதற்கான மொத்த பில் தொகை ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இருந்தாலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற முழு நம்பிக்கை எனக்கு இருந்தது. என்னிடம் ரூபாய் ஒரு லட்சம் மெடிக்ளைம் பாலிசி இருந்தது. அதை நான் முன்பு இரண்டு மூன்று முறை பயன்படுத்தினேன். அதனால் இந்த முறை நான் அதிக கவரேஜை எதிர்பார்க்கவில்லை. ஆச்சரியப்படும் விதமாக ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் மெடிக்ளைம் மூலம் அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் மருத்துவமனை ரூபாய் பதினைந்தாயிரம் தள்ளுபடி வழங்கியது. கடைசியில் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் மட்டுமே கையில் இருந்து செலுத்த வேண்டியிருந்தது. மற்றொரு அற்புதம் நிகழ்ந்தது. பெங்களூரில் உள்ள தனது முந்தைய நிறுவனத்திடம் இருந்து தனது முழு மற்றும் இறுதி செட்டில்மெண்டை பெறுவதற்கு போராடி கொண்டிருந்த என் மகன் கடைசியாக பணத்தை பெற்றான். தீர்வு காண விரும்பாத நிறுவனம் எதிர்பாராத விதமாக பணம் அளித்தது. மேலும் என் மகன் மும்பையில் நம்ப முடியாத எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் சம்பள உயர்வுடன் ஒரு புதிய வேலையை பெற்றான். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, என் வாழ்வில் உங்களின் எல்லையில்லா கருணை மற்றும் அற்புதங்களுக்கு நன்றி.